வணக்கம். இன்றைக்கி கோபி ரைஸ் வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு கோபியை எடுத்து, அதாவது காலிஃப்ளவரை வாங்கி க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்துருங்க. இப்போ அதுலேயே மைதா மாவு, அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக, அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப மாவு சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துக்குங்க. தனி மிளகாய் தூள்லேயே உங்களுக்கு கலர் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலர் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நீங்கள் முதல்ல மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே தண்ணியில் போட்டு எடுத்ததுனால இதுலேயே கொஞ்சம் ஈரம் இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. இப்போ எனக்கு கொஞ்சமாக தேவைப்பட்டது, அதனால் நான் தண்ணி கொஞ்சமாக தெளிச்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அதிகமான மாவாக இருந்தாலும் உங்களுக்கு பைண்டிங் வந்து ஒரு பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அப்படி ஆகக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. அதிக மாவு இல்லாததுனால பாருங்கள், எண்ணெயில் வந்து இந்த மாவு வந்து பிரிஞ்சு வரலை. இதுதான் கரெக்டான பதம். இப்போ எண்ணெயில் இதை எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆன பிறகு இதையெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் நம்ம இதை போட்டதும் திருப்பக்கூடாதுங்க, கொஞ்சம் நேரம் விட்டுட்டு தான் நீங்கள் கலந்து விடணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் நான் எல்லா கோபியையும் போட்டு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து கோபி ரைஸ்க்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் பூண்டு, அதாவது சிறுக சிறுக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டை இதில் முதல்ல சேர்த்துக்குங்க. சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்குங்க. இப்போ இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குங்க. எண்ணெயில் கொஞ்சம் நேரம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டுமே வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் தேவையான காய்கறிகள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கேப்சிகம், கேரட், கோஸ் அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லையா வெறும் கோபி ரைஸ்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேப்சிகம் இருக்கிறதுனால இதில் கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் நாம் இதில் வந்து சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். சோயா சாஸ் வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா இது சேர்த்தா தான் நமக்கு வந்து வெளியே கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு டொமேட்டோ சாஸும் இதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த டைமில் நம்ம ரைஸ்க்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். இது வந்து தனி மிளகாய்த்தூளுங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் வந்து நான் மிக்சி ஜார், அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன் இல்லைங்களா, அதை கொஞ்சமாக தண்ணி அதில் க்ளீன் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அந்த கேப்சிகம் லேசாக வதங்கும், ரொம்பவும் அது குழையக்கூடாது. இப்போ ஒரு திக் பேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து பாஸ்மதி ரைஸை வடித்து ஆற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சு எண்ணெய் சேர்த்து வடிச்சுக்குங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. எல்லா சாப்பாட்டையும் இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு லேசாக கலரி விடுங்க.
கடைசியாக தான் நாம் வந்து இதில் கோபியை வந்து, அதாவது ஃப்ரை பண்ண அந்த கோபியை சேர்த்துக்கணும். முதல்லயே சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம அந்த கோபியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க. சூப்பரான, அதுவும் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் செய்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் நமக்கு கோபி ரைஸ் ரெடி. சீக்கிரமாக செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கு தான் இது பெரிய வேலையாக இருக்க மாதிரி இருக்குங்க. ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அதே மாதிரி நம்ம வெளியே சாப்பிட்ற டேஸ்ட்டே கிடைக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றதுனால. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.